வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு நாங்கள் சந்திக்கின்றோம். இந்த சிறப்பு செய்தி யாழ் இளைஞர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அதைவிட இந்த செய்தியோடு தொடர்புடைய ஒரு சில வெளிநாட்டிலே இருக்கின்ற ஒரு சில பண முதலைகள் பணத்தை வைத்து என்ன செய்வதென்று தெரியாமல் புலம்பெயர் தேசத்திலே இருந்து யாழ்ப்பாணத்திலும் மற்றும் இலங்கையிலும் சென்று தங்களுடைய முதலீட்டை பொழுதுபோக்குக்காக முதலீட்டை போட்டு மற்ற வர்த்தகர்களை குழப்புவதும் மற்றும் ஊடகவியலாளராக யூடியூப் சேனல் நடத்துகின்ற இளைஞர்கள், அதை ஒரு தொழிலாக வைத்து நடத்துகின்ற இளைஞர்களும் மற்றும் ஒரு சில ஊடகவியலாளராக தங்களுடைய தொழிலிற்காக ஊடகம் நடாத்தி கொண்டிருக்கின்ற ஒரு சில இளைஞர்களையும் குறிவைத்து அவர்களுக்கு ஒரு இழிவான பெயரை ஏற்படுத்தும் முகமாக தங்களுடைய உறவினர்களையும் அரசியல்வாதிகளையும் கையுக்குள் வைத்துக்கொண்டு அவர்களுக்காகவும் அவர்களுடைய செய்திகளை இடுவதற்காகவும் ஃபேக் ஐடி, அதாவது ஃபேக் ஐடி என்று கூறுகின்ற பொழுது முகநூலாக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எக்ஸ் தளமாக இருக்கட்டும், இவற்றிலே போலியான கணக்குகளை திறந்து வெளிநாடுகளிலே இருந்து இயக்குகின்ற அந்த போலி ஐடிகள் ஊடாக தங்களை காட்டிக்கொள்ளாமல் இயக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது பலர் அறிந்த விடயம், பலர் அறியாத விடயம். ஆம், அதற்கான சில ஆதாரங்கள் கூட எங்களிடத்தில் இருக்கிறது. வெளிநாட்டிலே இருந்து பதிவு செய்து ஃபேக் ஐடி, அதாவது கள்ள முகநூல் பக்கங்களை திறந்து அதனை யாழ்ப்பாணத்திலே இருந்து அதனை செயற்படுத்துவதாகவும் ஏதோ யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற ஒருவர் அதை நடத்துவது போன்ற மாயையோடு தம்மை காட்டிக்கொள்ளாமல் யாழ் இளைஞர்கள், அதாவது யாழ் இளைஞர்கள், யாழ் ஊடகவியலாளர்கள் மீது இவர்கள் பழிகளை மறைமுகமாக சுமத்தியிருப்பதும், அவர்களும் ஒரு சில ஊடகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊடகங்களிலே வருகின்ற எந்த செய்தியையும் அவர்கள் பதிவிட மாட்டார்கள். அதே வேளையிலே தங்களுக்கு யாரையாவது பழி தீர்க்க வேண்டுமோ அவர்களுடைய செய்திகளை மறைமுகமாகவும் தங்களை காட்டிக்கொள்ளாமலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பமாக செய்து கொண்டிருப்பதாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு தரப்பல்ல, பல தரப்பு, ஒரு சில தரப்பு என்று கூட கூறலாம். இவர்கள் 3 நாள் பல ஊடகங்களை நடாத்தியவர்கள் கூட இதற்குள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள். பல நாசூக்காக தங்களுடைய நகர்வுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எங்கே போய் தாக்குகின்றது என்றால், உண்மையாக யூடியூப் சேனல் நடாத்துகின்ற யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற இளைஞர்களையும், உண்மையாக இணையதளங்களை மற்றும் பல செய்தித்தாள்களை செய்தித்தளங்களை நடாத்தி கொண்டிருக்கின்ற நாகரிகமாக தங்களுடைய முகவரியை காட்டி நடாத்தி கொண்டு இருக்கின்றவர்கள் மீதும் ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது. அதைவிட ஒரு சில ஊடகங்களிலே கொச்சையாக சில பதிவுகள் போட்டிருந்தாலும் சில சமுதாயத்துக்கு தேவையான சில பதிவுகளை துப்பறியும் பதிவுகளையும் பிரசுரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சில பதிவுகள் அருவருக்கக்கூடியதாக இருந்தாலும் அவர்களையும் இது தாக்குகிறது. அவர்களின் மாயையில் அப்படியானவர்கள் தான் இதை செய்கிறார்கள் என்ற மாயையில் இவர்கள் வெள்ளை வேட்டி உடுத்த கள்ளர்களாக, அதாவது யாழ்ப்பாணத்திலே வந்திருந்து குந்திக்கொண்டு அந்த பணத்தை மற்றவர்கள் மூலமாக இறைத்து நேரடியாகவும் சில முகநூல் பக்கங்களை நடாத்தி வருகின்றார்கள். யாழ்ப்பாண இளைஞர்களை இது குறிவைத்திருக்கிறது. தயவு செய்து சரியாக ஊடகம் நடத்துகின்ற, தங்களுடைய தொழிலாக நடத்துகின்ற யூடியூப் சேனல் நடாத்துபவர்கள் மற்றும் இணையதளம் நடத்துபவர்கள் தயவு செய்து இளைஞர்களே நீங்கள் அவதானமாக இருங்கள். சில புலனாய்வு என்று கூறிக்கொண்டே பல போலி முகநூல்களை திறந்து அதனூடாக பலரை பழிதீர்க்கின்ற முகமாக அந்த பழியை யாழ் இளைஞர்கள் மீது அந்த பழியை அந்த மலத்தை சுமத்துவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் Lanka4 ஊடகத்தினிடத்தும் இருக்கிறது. நாங்கள் காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. தயவு செய்து அப்படியான போலி முகநூல்களிலே பதிவிடுகின்றவர்கள் தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து யாழிலே இருக்கின்ற இளைஞர்கள் பணம் இருந்திருந்தால் அதிகமானோர் கனடாவோ சுவிட்சர்லாந்தோ பிரான்சோ ஐரோப்பாவிற்கு சென்றிருப்பார்கள். அங்கே இருக்கின்ற பலர் தங்களுடைய பிழைப்பிற்காக பல வகையிலே பல தகவல்களை, நல்ல தகவல்களையும் பல செய்திகளையும் உடனுக்குடன் வீடியோ வடிவாகவும் விஷுவலாகவும் பல வழிகளிலே எழுத்து மூலமாகவும் உலக நாட்டுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். முடிந்தால் நீங்கள் அப்படி செய்யுங்கள். தயவு செய்து அந்த கள்ள ஐடிகள் மூலமாக போய் ஒரு சில, அதாவது ஸ்ரீதரனாக இருக்கட்டும் அல்லது சுமந்திரனாக இருக்கட்டும், அர்ச்சுனாவாக இருக்கட்டும், தக்லஸ் தேவானந்த ஐயாவாக இருக்கட்டும், அல்லது அனுரா தரப்பாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், ராஜபக்சவாக இருக்கட்டும், யாரையும் நீங்கள் மறைமுகமாக திட்டாமல் நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஊடகத்திலே அந்த புலனாய்வு விடயங்களை வைத்துக் கொள்ளலாம். நாங்கள் பல விடயங்களை பார்த்திருக்கின்றோம். அங்கே வருகின்ற பல விடயங்களில் மற்றவர்களை பழிதீர்க்கின்ற மூலமாக சில பதிவுகளை நீங்கள் இட்டு வருகிறீர்கள். நீங்கள் பலர் அதனை அறிந்திருப்பீர்கள். ஆனால் அதை யார் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். தயவு செய்து இதனை நிறுத்தி யாழிலே இருந்து ஊடகம் செய்கின்ற நீங்கள் வெளிநாட்டிலே இருந்து ஒரு சிலர் செய்கின்ற இப்படியான ஈன செயல்களால், இப்படியான தேவையற்ற பணம் திமிர் பிடித்த செயல்களால் தயவு செய்து நிறுத்துங்கள். நிறுத்துவதனால் யாழ்ப்பாணத்திலே இருந்து இயங்குகின்ற பல ஊடகவியலாளர்கள், அதாவது யூடியூப் சேனலாக இருக்கட்டும், எந்த சேனலாக இருக்கட்டும், அவர்களுக்கு பெரு பேர் உதவியாக இருக்கும், நல்ல பேராக இருக்கும். தயவு செய்து வெளிநாட்டிலே இருந்து இயக்குகின்ற சில ஊடக முதலாளிகளுக்கும் இது நல்ல பெயரை ஏற்படுத்தும். நீங்கள் சரியான செய்திகளை அல்லது நீங்கள் பிரசுரிக்க வேண்டும், விமர்சிக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் நேரடியாக உங்களுடைய தளத்திலே, இப்பொழுது நீங்களும் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் சில தளங்களை, அந்த தளங்களிலே போட்டு நீங்கள் செய்ய முடியும். தயவு செய்து நீங்கள் கள்ள ஐடி மூலமாக தயவு செய்து, அதுவும் வெளிநாட்டிலே இருந்து இயங்குகின்ற என்று கூறாமல், நீங்கள் யாழ்ப்பாணத்திலே, கொழும்பிலே, மட்டக்களப்பிலே, வன்னியிலே என்று நீங்கள் செய்கின்ற ஒரு சில செயல்களும் உங்களால் காசு பணம் கொடுத்து செய்யப்படுகின்ற ஒரு சில விடயங்களால் அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் பாவம் அவர்களுடைய தொழிலிலே அவர்களுக்கு ஐயப்பாடு ஏற்றி அவர்களுக்குள்ளேயே பிரச்சனையை ஏற்படுத்தி சண்டையை மூட்டி நீங்கள் குளிர் காயாமல் தயவு செய்து நீங்கள் உங்கள் தொழிலை பல வியாபாரங்களை ஆரம்பித்திருக்கிறீர்கள். இருந்தாலும் அதை நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக கொண்டு மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர்கள். இருந்தாலும் கூட இப்படியான ஈனமான செயல்களை செய்ய வேண்டாம் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. நிச்சயமாக இந்த செய்தி உங்கள் காதிற்கு வரும் என்பது எங்களுக்கு தெரியும், உங்களையும் எங்களுக்கு தெரியும். தயவு செய்து நீங்கள் உங்களுடைய புலனாய்வுகளை உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் உங்களுடைய சொந்தக்காரோடும் உங்களுடைய அரசியல்வாதிகளோடும் உங்களுடைய தொழிலோடும் தயவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதைவிட வேறு தொழில் செய்யலாம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. பல தொழில்கள் இருக்கின்றன, அந்த தொழிலே முதலீடு செய்யுங்கள், நிச்சயமாக முன்னேறுவீர்கள். அது மற்றவர்களுக்கும் பயன்பாடாக இருக்கட்டும். தயவு செய்து யாழிலே இருக்கின்ற அல்லது இலங்கையிலே இருக்கின்ற அல்லது வெளிநாட்டிலே இருக்கின்ற சரியான ஊடகங்கள், சரியான யூடியூப் சேனல் நடாத்தி பிழைத்து கொண்டிருக்கின்ற அவர்களை சாயமாக போர்வையாக போர்த்தி கொண்டு தயவு செய்து இப்படியான செயல்களை செய்யாதீர்கள் என்று Lanka4 ஊடகம் யாழ்ப்பாண இளைஞர்கள் சார்பிலே அவர்களுக்காக வக்காலத்து வாங்கி கேட்டுக்கொள்கிறது. அல்லது உங்களுடைய தலைப்புகளை மாற்றுங்கள், உங்களுடைய பெயரை போட்டு செய்யுங்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக யாழ்ப்பாணத்தையோ கொழும்பையோ வன்னியையோ அல்லது மட்டக்களப்பையோ கிழக்கு மாகாணத்தையோ தயவு செய்து போட்டு நீங்கள் இந்த கள்ள ஐடி மூலமாக, கள்ள முகநூல் மூலமாக உங்களுடைய வக்கிர புத்திகளை காட்ட வேண்டாம் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. இது இந்த கேள்வி அல்லது இந்த அறிவித்தல் அல்லது இந்த வேண்டுகோள் தயவு செய்து இங்கே யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற சரியாக ஊடகம் நடத்தி கொண்டிருக்கின்ற, வெளிநாடுகளிலே இருந்து சரியாக ஊடகம் நடத்தி கொள்பவர்களுக்கு வக்காலத்து வாங்குவதாக அமைகிறது. நன்றி, வணக்கம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் வாசிப்பதற்கும் அறிவதற்கும் நீங்கள் Lanka4 ஊடகத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வாசிப்பதாக இருந்தால் lanka4.com அணுகுங்கள். எமது முகநூலை லைக் செய்ய மறக்காதீர்கள். எங்களை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா? செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைக்கும். இந்த செய்தி, இந்த ஃபேக் ஐடி நடத்துகின்ற, இந்த கள்ள முகநூல்களை நடத்துகின்றவர்களுக்கு எதிராக மாத்திரமல்ல, தயவு செய்து திருந்திக் கொள்வோம். தவறு செய்யாதவன் யாரும் இல்லை, திருந்திக் கொள்ளுங்கள். மேலும் திருந்தவில்லையோ நாட்டிலே இருக்கின்ற யாழ் இளைஞர்கள் உங்களை ஓட ஓட துரத்துவார்கள். உங்களுடைய வியாபாரமும் படுக்கும், உங்களுடைய மரியாதையும் போகும். தயவு செய்து இப்பொழுது, அதாவது இப்பொழுது தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்ற காலகட்டங்களில் சரியான ஒரு ஐடி படித்த, தொழில்நுட்பவியல் படித்த ஒருவரிடம் கொடுத்தால் யார் எந்த நாட்டில் இதை பதிவு செய்திருக்கிறது என்று கண்டு பார்த்து கூற முடியும். யார் எந்த வெப்சைட்டை, அதாவது முகநூலை, எந்த இணையதளத்தை முடக்க வெளிக்கிட்டாலும் கூட அதனையும் கண்டுகொள்ள முடியும். இது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள், திருந்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.